பிரியாணினாலே லெக் பீஸ் தான். நம்ம பிரியாணி சாப்பிட்றப்போ ஒரு லெக் பீஸ் ஆச்சும் கிடைக்காதான்னு ஏங்குவோம். அப்படி இருக்கிறப்ப பிரியாணி ஃபுல்லாகவே லெக் பீஸ் வச்சு செஞ்சால் எப்படி இருக்கும்? இன்னைக்கு அந்த மாதிரியான பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேரினேஷனுக்கு ஆறு லெக் பீஸில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி ஊற வச்சிடுங்க. பிரியாணி சட்டியில் நூற்றி இருபத்தஞ்சு எம்எல் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலையை சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு அதில் இரநூறு கிராம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ லைட்டாக கிண்டி விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு உள்ளங்கை அளவுக்கு புதினாவை சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டு இன்னொரு உள்ளங்கை அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்து கிண்டி விடுங்க. இப்போது ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூளை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்து இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கினதும் இதில் ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்து கூடவே நூறு எம்எல் கெட்டியான தயிரையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு ஒரு இரநூறு கிராம் தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கறதுனால பிரியாணி சாப்பிட்றப்போ தக்காளி எங்கேயும் நமக்கு தட்டுப்படாது. தக்காளி பேஸ்ட்டை மசாலாவோட நல்லா கிண்டி விட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விட்டதும் தக்காளி வேகிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை இந்த மசாலாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சிக்கன் வேக வைக்கிறதுக்காக ஒரு எழுநூறு எம்எல் தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுங்க. இது சுடுதண்ணியாக இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க, நார்மல் தண்ணியாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்க. இந்த கேப்பில் நம்ம அரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஐநூறு கிராம் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அது முப்பது நிமிஷம் ஊற வச்சு கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அரிசிக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அரிசி முக்கால் பதம் வெந்ததும் அரிசியை வடிச்சிட்டு பிரியாணி மசாலாவில் சேர்த்துருங்க. அரிசியை சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லா பக்கமும் ஈவன் பண்ணி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க.
பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை மட்டும் எல்லா பக்கமும் சுற்றி ஊற்றிட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷத்துக்கு தம்ல விட்டுருங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு தாறுமாறான chicken biryani அருமையாக ரெடியாக இருக்கும். டேஸ்ட் பார்த்துட்டு பரிமாறி சாப்பிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.